ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். ஐயப்பனோட வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். எருமேலிக்கு அடுத்ததா புறப்பட்டு போகும்போது நாம பார்த்த நதி இந்த அழுதா நதி தாங்க. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சிவன் பார்வதியோட ஒரு அற்புதமான கோவில் காளைக்கட்டின்ற இடத்துல இருக்கு. இந்த வனப்பகுதியை தாண்டி நீங்க வரும்பொழுது கம்பீரமா காட்சி தரும் இந்த மணியை ஓங்கி அடிச்சா இந்த வனப்பகுதியே சப்தத்துல அதிருங்க. இங்க வெடி வழிபாடு ஒரு விசேஷமா கருதப்படுது. இங்க கருப்புசாமியையும் காளியையும் வணங்கிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு பயணம் மேற்கொள்ளலாம். எப்படி எருமேலிக்கும் காளைக்கட்டிக்கும் ஒரு பெயர் அர்த்தம் இருக்கோ அதே மாதிரி இந்த அழுதா நதிக்கும் ஒரு கதை இருக்கு. வாங்க பார்க்கலாம். பொதுவா மகிஷிய ஐயப்பன் கொன்னதா ஒரு வரலாறு இருக்கு. அதே மாதிரி மணிகண்டன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு மகிஷி ஒரு மலை குன்று மேல போய் ஒளிஞ்சி இருந்தாங்க. மணிகண்டன் எய்திய அம்பு மகிஷி மேல பட்டு தன்னோட பாவங்கள்லாம் தன்னை விட்டு போயிருச்சு மணிகண்டரேன்னு சொல்லி அழும்போது அவங்க கண்ணிலிருந்து வர்ற கண்ணீர் தான் இங்க அழுதா நதியா ஓடுதுன்னு புராணங்கள் குறிப்பிடுதுங்க. ஆக சபரிமலை வரும் பக்தர்கள் தாங்கள் இப்பிறவியிலும் முற்பிறவியிலும் செய்த பாவங்கள் யாவும் நீங்கி நற்குணங்கள் அடைய அழுதா நதியிலும் கட்டாயம் நீராடி செல்ல வேண்டும் என்பது பெருவழி பாதையில வர்ற ஒரு ஐதீகங்க. இந்த அழுதா நதியிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டும். அது என்னன்னு கேக்குறீங்களா? அடுத்த காணொளியில பார்க்கலாம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.